அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நல்லா இருக்கீங்களா மௌலானா?
அல்ஹம்துலில்லாஹ், நீங்க எப்படி இருக்கீங்க?
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கேன் மௌலானா. ஒன்றும் இல்லை மௌலானா, இப்போ நேற்று வந்து மீலாது விழா கொண்டாடப்பட்டது. அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பாக முடிஞ்சிச்சு. இந்த மீலாது விழா சம்பந்தமா சில கருத்துக்கள் இருக்கு. ஒரு சில கருத்துக்கள் ஏற்புடையதா இருக்குது, ஒரு சில கருத்துக்கள் வந்து ஏற்க முடியாத அளவுக்கு இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு விதமா கொண்டாட கொண்டாடப்படுது. இப்ப இதை பத்தின ஒரு சில சந்தேகங்கள் நான் குறிப்பிட்டு கொண்டு வந்திருக்கேன். அதுக்கான விளக்கங்கள் தாங்கள் இன்ஷா அல்லாஹ் கொடுக்க நேரம் இருக்கா உங்களுக்கு?
கண்டிப்பா இன்ஷா அல்லாஹ் இதுக்கு விளக்கம் கொடுக்கலாம்.
சரிங்க மௌலானா. இப்ப முதல்ல வந்து என்னன்னா, மீலாது என்றால் என்ன?
மீலாத், மௌலுத் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே கேள்விக்குள்ளதான் வரும். பிறந்ததுக்கு சொல்லப்படக்கூடிய விஷயம். இப்ப மீலாது நபி, மௌலுது நபின்னு சொல்லுவாங்க. இந்த மௌலுது நபி அப்படின்னா பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்ததை மௌலுது நபின்னு சொல்லுவாங்க. இப்ப மௌலூது அபூபக்கர் சாலிஹ் அப்படின்னா இப்ப நான் பிறந்தது மௌலூது அபூபக்கர் சொல்றோம், சரிங்களா?
சரி,
இப்ப மௌலுது நபிங்கிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்ததை மௌலுது நபி சொல்லுவாங்க.
அப்ப அந்த மௌலுதுக்கான அர்த்தம் வந்து அரபி வார்த்தை, அது வந்து பிறந்ததை குறிப்பிடுது.
பிறந்தது குறிப்பிடக்கூடிய வார்த்தைகள் தான் அது.
சரிங்களா?
அதை வந்து நிறைய பேர் நீங்க என்ன செஞ்சிட்டாங்கன்னா தவறா சித்தரித்து அதை மக்கள் மத்தியில தவறா கொண்டு போயிட்டாங்க.
சரி
அதை இதுதான் விஷயம்.
சரி சரிங்க மௌலானா. இப்ப ரெண்டாவது ஒரு குறிப்பு என்னன்னா, மீலாது கொண்டாடலாமா கொண்டாடக்கூடாது?
மீலாது நபி, மௌலுது நபி இதை கொண்டாடலாமா கொண்டாடக்கூடாதா அப்படின்னா, இன்னைக்கு இஸ்லாமிய மக்களுக்குள்ள நிறைய விஷயங்கள் வந்து கருத்து வேறுபாடு, நிறைய விஷயங்கள் வந்து சில அனாச்சாரங்கள் இதுல உள்ள வந்துருச்சு. சிலவங்க நல்ல முறையில பண்றாங்க. இதை ரெண்டு சைடு நம்ம பார்க்கும் பொழுது இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த நாளை வந்து ஒரு சில கூட்டம் எப்படி கொண்டாடுறாங்கன்னா, கேக்கை வெட்டி பாட்டு கச்சேரி மாதிரி வச்சு ரொம்ப அனாச்சாரமா ஆட்டம் பாட்டத்தோடு கொண்டாடுறாங்க. இது வந்து இஸ்லாத்துல முழுமையாக தடை செய்ய வேண்டிய விஷயங்கள். இதை தவிர்த்து இருப்பது மிக முக்கியமான ஒன்று. சரிங்களா? இதை ஒதுக்கிடலாம். அடுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து அவர்கள் மீது ஸலவாத்து ஓதுவது சிறந்ததுதான். இப்ப உதாரணமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த நாள் அன்னைக்குதான் நீங்க இதை செய்வீங்கன்னு சொல்லி ஒரு கூட்டம் சொல்லுவோம். அன்னைக்குதான் பார்த்தோம்னு சொன்னா ஒரு சில கூட்டம் தியேட்டர்ல போய் நின்றுட்டு இருக்கும். அன்னைக்குன்னு பாத்தீங்கன்னா வீட்டு படம் பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கும். சோ இந்த மாதிரி ஒரு சமுதாய மக்களுக்கு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருங்கிறத முதல்ல நம்ம தெளிவுபடுத்தணும் அந்த இடத்துல. இன்னைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருன்னு கேட்டா நிறைய பேருக்கு தெரியாது. நடிகர்கள் பார்த்து கேட்டா சொல்லுவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறுகளை பார்த்தா தெரியாது. இன்னைக்கு இன்னைக்கு எத்தனை இளைஞர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி முழுமையா தெரிஞ்சிருக்காங்க? சஹாபாக்களை பத்தி எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு பார்த்து சொன்னா நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது. படத்தை பார்த்து கேளுங்க, பாட்டை பார்த்து கேளுங்க, எல்லா டீட்டெயிலும் சாராம்சம் சொல்லிக்கிட்டே போவாங்க. சோ அப்படிப்பட்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில இன்னைக்கு இளைஞர்களாக இருக்கட்டும், வயோதிகளாக இருக்கட்டும், குழந்தைகளுக்கு வந்து நபிசாசம் பற்றி இன்னைக்கு கற்றுக் கொடுக்கப்படுது. என்னன்னா மௌலூது நபி, இன்னைக்கு நபிசாசம் பிறந்த நாளுங்கிறது அவங்க அப்புறம் தெரிய வருது. நிறைய பேருக்கு நபிசாசம் எப்ப பிறந்தாங்கிறது கூட தெரியாது. சோ இதன் மூலியமா என்ன ஆகுதுன்னா மாற்று மக்களும் தெரிஞ்சுக்கிறாங்க. இன்னைக்கு வந்து ஒரு இவங்க இஸ்லாமிய இதுல மதகுரு லீடர்னு சொல்லக்கூடிய இந்த நபியுடைய பிறந்த நாளா இருக்குன்னு சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை அவங்களும் தெரிஞ்சுக்கிறாங்க. சோ இதுல வந்து எந்த ஒரு அனாச்சாரமும் கிடையாது. இப்ப பள்ளிவாசல்ல வந்து செலவாத்து ஓதுறாங்க, இது அனாச்சாரமும் கிட்ட கிடையாது.
இப்போ ஒருத்தர் செய்யலாங்கிறாங்க, ஒருத்தர் செய்யக்கூடாதுங்கிறாங்க. இப்போ உனக்கு விருப்பம் இருந்தா நீங்க செய்யுங்க, செய்யலைன்னா விட்டுட்டு போங்க. அதை வந்து ஒரு பெரிய விஷயமா கருதி அதை மக்கள் மத்தியில வந்து ஒரு விவாதமா கொண்டு வந்து இது கூடும் இது கூடாதுன்னு சொல்றதுக்கு வந்து நமக்கு எந்த தகுதியும் கிடையாது. சொல்ற யாரும் வந்து உத்தம யாருமே கிடையாது. ஏன்னா ரெண்டாம் நம்பர் வேலை செய்யக்கூடிய நிறைய பேர் இருப்பாங்க. அதுல யாருமே அவுலியா கிடையவே கிடையாது. ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாத அல்லாஹ்வுடைய கையில இருக்குது. லனா அமாலுனா லக்கும் அமாலு, குர்ஆன் அல்லாஹ் தெளிவா சொல்லி காட்டுறான். உங்க அமல் உங்க கூட, ஏன் அமல் என் கூட. இப்ப நீங்க ஒரு நன்மை செஞ்சா அது உங்க கூட, நான் ஒரு நன்மை செஞ்சா அது என் கூட. நாளைக்கு என்னுடைய கபருக்கு நீங்க வந்து பதில் சொல்ல மாட்டீங்க, உங்க கபருக்கு நான் வந்து பதில் சொல்ல மாட்டேன். இப்போ உங்க அமல் உங்க கூட, ஏன் அமல் என் கூட. நான் வந்து இப்ப வந்து இது மௌலிது நபி கூடுமா கூடாதாங்கிறத ஒரு சப்ஜெக்ட் கொண்டு வராங்கல்ல. இந்த சொல்லக்கூடிய நபர்கள் எத்தனை பேரை பாருங்க, அரசியல்வாதி கிட்ட போய் நிப்பாங்க, போய்கிட்டு கையை கட்டி நிற்பாங்க. அவன் பிறந்த நாள் அன்னைக்கு நடிகர் வீட்டுக்கு போய் நின்றுட்டு இருப்பாங்க, ஒரு கூட்டம் நின்றுட்டு இருக்கும் பிறந்த நாள் அன்னைக்கு. அரசியல்வாதி இந்த சொல்ற அரசியல்வாதி இந்த பெரிய பெரிய தலைவர் இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட போய் நின்றுட்டு பொக்கையை கொடுக்கறது, உங்களாலதான் இந்த காரியம் முடியும்னு சொல்றது, இது வந்து பெரிய ஷிர்கா இருக்குது. இது வந்து பெரிய ஷிர்கா இருக்குது. இதெல்லாம் வந்து இஸ்லாத்தை கூடுமாப்பா? அது இப்படியே நம்ம பார்க்க போனோம் சொன்னா நிறைய மக்கள் வந்து வாழவே முடியாது இந்த உலகத்துல. இப்படி விவாதமா கொண்டு போய்கிட்டே இருந்தா வாழ்க்கை ஃபுல்லா நம்ம உலகத்தை வாழவே முடியாது. அப்படி பார்த்தா எந்த ஒரு அமலுமே செய்ய முடியாது. விசுவாச காலத்துல இல்லாத எத்தனையோ செயல்கள் நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம். அப்ப இதெல்லாம் பித்தத்து தானே?
கண்டிப்பா
இதெல்லாம் பித்தத்து சொல்ல நம்ம எதுவுமே செய்ய முடியாம போயிருமே, ஒண்ணுமே கிடையாது. இன்னைக்கு எத்தனையோ இயக்கவாதிகள் நிறைய பேர் வந்து இது சம்பந்தமா பேசுறாங்கல்ல. இப்படி ஒரு விஷயத்தை கொண்டு வருவோமா? எத்தனையோ வந்து புர்கா கடைகள் வந்து வச்சிருக்கிறாங்க. எந்த இயக்கமா இருக்கட்டும், எந்த தலைவர்களா இருக்கட்டும், பிரச்சனை கிடையாது. ஏ தப்லீக் ஜமாத்தா இருக்கட்டும், தௌஹீத் ஜமாத்தா இருக்கட்டும், எத்தனையோ ஜமாத்துகள் இருக்குல்ல. எல்லாருடைய வியாபாரத்தை நம்ம எடுத்து பார்ப்போமா? உள்ள கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சு பார்த்தோம்னு சொன்னா எத்தனையோ புர்கா கடை எல்லாரும் தான் வச்சிருக்கிறாங்க. எல்லாருமே இஸ்லாமிய ஷரியத்தை சொல்லக்கூடிய முறையில வச்சிருக்கிறாங்களா கேட்டா கிடையாது.
கிடையாது.
இஸ்லாமிய ஷரியத் என்ன சொல்லுதோ அதுக்கு அப்பால் பட்டு தான் அவங்க வச்சிருக்கிறாங்க. அவர்கள் சேல்ஸ் பண்ணக்கூடிய, வியாபாரம் செய்யக்கூடிய அந்த பொருள்கள் எல்லாமே இஸ்லாம்ல தடை செய்யப்பட்ட பொருள்கள். அதை பயன்படுத்து முழுக்க முழுக்க ஹராம் என்பது எல்லா மக்களுக்கும் தெரியும். விற்கிறவனுக்கும் தெரியும், வாங்குறவனுக்கும் தெரியும், விற்கக்கூடிய நபருக்கும் தெரியும், வாங்கக்கூடிய நபருக்கும் தெரியும். இது நான் பொருள் விற்கிறது இது ஹராமு, இது வாங்கக்கூடிய நபரும் ஹராம தான் வாங்குறாருன்னு தெரியும். அப்ப நீங்க ஏன் விற்கிறீங்க? இது வந்து மௌலிது நபி சதாசிவம் புகழ்றது நீங்க தவறுன்னு சொன்னா அப்ப எல்லா விஷயத்திலும் உள்ள கொண்டு வரணும். வியாபாரம் சரியான முறையில் நமக்கு நடக்குதா? கிடையவே கிடையாது. சரி, அதை விடுங்க. உருவ பொம்மை படம் போட்டு எத்தனை பேர் வியாபாரம் பண்றீங்க? இப்ப இதெல்லாம் கூடுமா நமக்கு? எத்தனையோ வந்து இன்னைக்கு மாற்று மதத்துடைய பண்டிகைக்கு அந்த பொருட்கள் வித்துட்டு இருக்கிறீங்களா, அதெல்லாம் கூடுமா இஸ்லாத்துல? அப்படிலாம் பார்த்தோம்னு சொன்னா யாருமே இன்னைக்கு வாழ முடியாது. இன்னைக்கு வியாபாரத்துறையில உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்குன்னா அது கூடும், இன்னொருத்தர் செஞ்சா அது கூடாது. இப்படி எல்லாம் நம்ம கொண்டு போனோம்னு சொன்னா சமுதாயத்துல யாருமே நிம்மதியா வாழ முடியாது. சமுதாயத்தை நம்ம எப்படி கொண்டு போகணும்னா கட்டுக்கோப்பா தான் கொண்டு போகணும். இன்னைக்கு நீ இவனை இதை செய்யக்கூடாது தடுத்தோம்னு சொன்னா நாளைக்கு வேற மாதிரி கொண்டு போவாங்க.
இன்னைக்கு நீங்க செய்யறத கொண்டு இப்போ மௌலித் நபி அன்னைக்கு நீங்க பள்ளிவாசல்ல உட்காந்துருக்க ஒரு கூட்டம் நீங்க கை விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு அவங்க தியேட்டர் போய் நின்றுட்டு இருப்பாங்க. இளைஞர்கள் எத்தனை பேர் தியேட்டர் நிற்கிற கூட்டத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு எத்தனையோ கூட்டங்கள் வீலிங் ரேசிங் போட்டுக்கிட்டு எங்கெல்லாம சுத்திட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு வாய்ப்பா என்னன்னா நபிசாசனம் பற்றி நம்ம அவங்களுக்கு நம்ம புரிய வைக்கிறோம், அவங்களுக்கு நம்ம தெரியப்படுத்துறோம். இந்த வலமாக்களுடைய ஜமாத்து ஒரு கூட்டம் இன்ஷா அல்லாஹ் கியாமத் வரைக்கும் தப்லீக் ஜமாத்தா இருக்கட்டும், உலமாக்களுடைய ஜமாத்தா இருக்கட்டும், இது போன்ற நல்ல விஷயங்களை ஏவி கொண்டேதான் இருக்கும், தீய விஷயங்களை தவிர்த்து கொண்டேதான் இருக்கும். அதுக்காண்டி எல்லா ஆலிமும் நல்லவன்னு சொல்ல முடியாது, எல்லா ஆலிமும் தவறு செய்யறாங்கன்னு சொல்ல முடியாது, எல்லா ஜமாத்காரங்க தப்பு செய்யறாங்கன்னு சொல்ல முடியாது, எல்லா ஜமாத்துக்கும் சரி செய்யறாங்கன்னு சொல்ல முடியாது. தவறு செய்யறவங்க தவறு செஞ்சுட்டு இருப்பாங்க, அது ஒரு சைடு நீங்க ஒதுக்கிறீங்க. நல்லதை நோக்கி செயல்படுத்தும் போது அதை நம்ம என்ன செய்யக்கூடாது, தடை செஞ்சு அதை நிறுத்துறது மூலியமா புரோஜனம் கிடைக்குமா கேட்டா கிடைக்காது. அதை கொண்டு விபரீதம் தான் அடுத்தடுத்து நகருமா தவிர எந்த ஒரு புரோஜனமும் கிடைக்காது.
அப்ப நான் கேட்ட கேள்விக்கான பதில் நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருங்கிறத தெரியாத மக்களுக்கு தெரியப்படுத்தக்கூடிய விதத்துல இந்த இந்த நடத்துறது சரின்னு சொல்ல வரீங்க நீங்க.
கரெக்ட், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த நாளை வந்து நம்ம வந்து மக்கள் மத்தியில கொண்டு சேர்க்கிறதுனால இது பித்தத்தாகவோ ஹராமாவோ கருதப்படவே படாது. இது அனாச்சாரங்கள் நடந்தாதான் அதை நம்ம தவிர்க்கணுமே தவிர இந்த நாளை வந்து நம்ம மக்கள் மத்தியில கொண்டு போறதுனால எந்த ஒரு தப்புமே கிடையாது. சரி, உதாரணம் இன்னொரு நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். எத்தனையோ பேர் பேசுறாங்கல்ல இன்னைக்கு, அவங்க வீட்டுல போய் நம்ம பார்த்தோம்னு சொன்னா பிறந்த குழந்தைகள் பிறந்த நாளைக்கு வீட்டுல கேக் வெட்டுவாங்க, மறைமுகமா வெட்டுவாங்க, மறைமுகமா சாக்லேட் கொடுப்பாங்க, ஸ்கூல்ல சாக்லேட் கொடுப்பாங்க. இதெல்லாம் வெளிப்படையா அவங்க கொண்டு வர முடியுமா கேட்டா கொண்டு வரவே முடியாது. சும்மா வெளிப்படையா இருந்துகிட்டு டிசீன் போடுறது, ஆச்சா ஊச்சா, மைக்கு கிடைச்சா யாருனாலும் கத்தலாம், யாருனாலும் என்ன வேணாலும் பேசலாம். அதெல்லாம் வந்து இங்க தீன் இஸ்லாம் கிடையாது. சரினா சரி, தப்புனா தப்பு. உனக்கு ஒரு பக்கம் வீட்டுக்குள்ள நீங்க அதை ஜாயிஸ் ஆக்கிட்டு சமுதாயத்தை வந்து அதை ஹராமாக்க முடியாதுங்க. அதை இன்னைக்கு இப்படி ஒரு விஷயம் செய்துட்டு தான் இருக்காங்க.
கண்டிப்பா
வீட்டுக்குள்ள எனது குழந்தைகளுக்கு பிறந்த நாள் கொண்டாடுறீங்க, அப்ப இதெல்லாம் கூடிடுமா? சரி, இப்ப வந்து மனைவிக்கு பிறந்த நாளைக்கு நீங்க என்ன என்ன பண்ணுவீங்க? மனைவிக்கு மனைவிக்கு யாரும் பிறந்த நாள் கொண்டாட மாட்டீங்க. கொண்டாட மாட்டீங்கன்னா இன்கேஸ் என்ன பண்ணுவீங்க, ஒரு அந்த நாளைக்கு என்ன செய்வீங்க, ஒரு பீச்சுக்கு போவீங்க, அந்த நாளைக்கு எங்கேயாவது ஒரு ஷாப்பிங் கூட்டு போவீங்க. அன்னைக்கு எங்கேயும் கூட்டு போக மாட்டாங்களா யாருமே? சரி, திருமண நாள்னு ஒண்ணு வரும், அந்த நாளுக்கு சும்மா இப்படி உட்காந்துட்டு இருப்பீங்களா கையை கட்டிக்கிட்டு? இல்ல நீங்க உட்காந்தா உங்க மனைவி விட்டுருவாங்களா? அந்த நாளைக்கு நீங்க என்ன செய்வீங்க, ஒரு ஹோட்டலுக்கு போவீங்க, இல்ல அன்னைக்கு நீங்க ஏதாவது பீச்சுக்கு போவீங்க, இல்ல அன்னைக்கு ஏதாவது ஒரு நகை எடுத்து கொடுப்பீங்க. அப்ப இது வந்து இஸ்லாத்துல ஜாயிஸ் ஆயிருமா? பேசணும்னா நிறைய பேசலாம், பேசணும்னா விவாதம் பண்றதுக்கு ஒரு மாசம் கூட அவங்க விவாதம் பண்ணிக்கிட்டே போகலாம்.
நிறைய
இது விவாதம் விவாதம் பண்ணக்கூடிய கால சூழ்நிலை கிடையாது. மக்களை எப்படி ஹிதாயத்தை நோக்கி கொண்டு போகணும், நேரு வழி நடத்தணுங்கிற கால சூழ்நிலை நமக்கு இருந்துகிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு எத்தனையோ மக்கள் வந்து எவன் எவன் பின்னாடி அரசியல்வாதியில துணியை பிடிச்சி சுத்திட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம அப்படி போகக்கூடாது. நல்ல தலைவரை தேர்ந்தெடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் நம்ம அதை பத்தி விவாதம் செய்யணும். அந்த சூழ்நிலை நோக்கி நம்ம போகணுமே தவிர தொப்பி போட்டியான் தொழுவுற, தொப்பி போடாமியான் தொழுவுற, விரல ஆட்டியான் தொழுவுற, விரல ஆட்டாம தொழுவுற, இந்த இதுக்குள்ள போகக்கூடிய கால சூழ்நிலை இது கிடையாது. நீங்க தொழுகக்கூடிய தொழுகை கூடுமா கூடாதுங்கிறது அல்லாஹ் நிர்ணயிக்கிறது. நீங்களே நானும் அதை சொல்ல முடியாது. என்னுடைய தொழுகை கூடுமா கூடாதுங்கிறது அல்லாஹ் தீர்மானம் செய்யறது, நீங்க சொல்ல முடியாது. அப்ப இதெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த விஷயத்தில் விவாதத்துக்குள்ள போகவே கூடாது. நல்ல காரியம் செய்யும் போது விட்டுருங்க.
என்னங்க, நல்ல காரியம் செய்யும் போது விட்டுணும். அதை போட்டு நம்ம வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்கக்கூடாது. அல்ல அவர்கள் இதாயத்தை கொடுத்து இன்னும் என்ன செய்வாங்க, நல்ல முறையில் அமர்ச்சிக்கூடிய மக்களா மாறுவாங்களே தவிர ஒரு நல்ல விஷயத்துக்குள்ள போய் நம்ம அவங்கள சொரிஞ்சு விட்டோம்னு சொன்னா வச்சுக்கோங்களேன், நாளைக்கு பள்ளிவாசல் இருந்த கூட்டம் எங்க போயிடும், தேட்டருக்கு போயிடும். வீலிங் வந்து ஊர் ஊரா சுத்திட்டு இருப்பான், சேர்க்கை சரியில்லாம போகும், எங்கெல்லாமோ போவாங்க. சோ இதை வந்து ஒருமைப்படுத்தக்கூடிய இடம் தான் பள்ளிவாசல். இப்ப இந்த மாதிரி